பல ஆயிரம் வருடங்களுக்கு முன் ravanan சீதையை கடத்தி கொண்டு போய் இலங்கையில வச்சிருந்தப்போ சீதையை காப்பாத்த ராமன் வானரப்படைகளின் உதவியோடு இலங்கைக்கு போய் ராவணனை வீழ்த்திட்டு சீதையை மீட்டு கொண்டு வந்திருக்காரு. இந்த மாபெரும் வரலாற்று கதை தான் ராமாயணம்னு சொல்லப்படுது. ஆனா இந்த ராமாயணம் உண்மையா இல்ல வெறும் கட்டுக்கதையா அப்படின்ற சந்தேகம் இப்ப வரைக்கும் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு தீர்வு காண்ற விதமா இதை பத்தி ஆராய்ச்சி செஞ்ச பல அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் ராமாயணம் உண்மைதான் அப்படின்றத நிரூபிக்கிற வகையில வியக்க வைக்கிற பல்வேறு ஆதாரங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோல ராமாயணம் உண்மைதான் அப்படின்றதுக்கான முக்கியமான பத்து ஆதாரங்கள் என்னன்னு தான் பார்க்க போறோம். அந்த பத்து ஆதாரங்களையும் பார்த்துட்டு ராமாயணம் உண்மையா இல்ல கட்டுக்கதையா அப்படின்றத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. சோ வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ராமாயணம் உண்மைதான்னு நம்புறவங்க எல்லாம் இப்பவே ஒரு லைக் பண்ணுங்க. அண்ட் ராமாயணத்துல உங்களுக்கு பிடிச்ச கேரக்டர் ராமனா, ஹனுமனா இல்ல ராவணனா அப்படின்றதையும் இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராமாயணம் உண்மைதான் அப்படின்றதுக்கான முதல் ஆதாரமே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ராமசேது பாலம் தாங்க. ராமன் சீதையை தேடி இலங்கைக்கு பயணத்தை மேற்கொண்டப்ப இடையில அவங்க கடலை கடந்து போக வேண்டியிருந்தது. அப்போ ராமனுக்கு உதவியா இருந்த ஹனுமனும் அவரோட வானர படையும் சேர்ந்து ஒரு விதமான கற்களை கொண்டு வந்து தண்ணியில போட்டு ஒரு பாலம் மாதிரி உருவாக்கியிருக்காங்க. அப்போ கடல்ல கற்களை போட்டு உருவாக்கின பாலம் இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கு. அந்த பாலத்தை தான் ராமசேது பாலம்னு சொல்றாங்க. இந்த பாலத்தை நீங்க இப்ப கூட கூகுள் மேப்லயே பார்க்க முடியும். சில பேர் இது இயற்கையா உருவான பாலம்னு சொன்னாலும் இதை ஆராய்ச்சி பண்ண நாசா ஆராய்ச்சியாளர்களே இந்த பாலம் கண்டிப்பா இயற்கையா உருவானது கிடையாது, அது மட்டும் இல்லாம சாதாரண மனிதர்களால் கடலுக்கு நடுவுல இப்படி ஒரு பாலத்தை உருவாக்கி இருக்க முடியாதுன்னு சொல்லி மேற்கொண்டு ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல ராமாயணத்துல குறிப்பிடப்பட்டிருக்க அதே இடத்துல இந்த பாலம் இருக்கிறதால இது ராமாயணம் காலத்துல உருவாக்கப்பட்ட பாலமா தான் இருக்கும்னு அந்த ஆராய்ச்சியாளர்களே சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஆதாரம், ravanan சீதையை கடத்தி கொண்டு போகும்போது ஜடாயு அப்படின்ற கழுகு வடிவிலான பறவை ராவணனை தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணிருக்கு. அப்போ ravanan அந்த பறவையோட சிறகை வெட்டி அதை கடுமையா தாக்கிட்டு போயிருக்காரு. ராமன் சீதையை தேடி அந்த வழியா போகும்போது அந்த பறவை உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்ததை பார்த்து எழுந்திரு பறவை அப்படின்னு ராமன் சொன்னதாகவும், மரணத்தோட விளிம்புல இருந்த அந்த பறவை நடந்த எல்லாத்தையும் ராமன் கிட்ட சொல்லிட்டு இறந்து போயிட்டதாகவும் ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த பறவை விழுந்து கிடந்ததா சொல்லப்படுற அந்த இடம் இந்த சம்பவத்துக்கு பிறகு லே பக்ஷி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அந்த லே பக்ஷி அப்படின்ற இடம் இப்பவும் ஆந்திரால இருக்க அனந்தபுரம் மாவட்டத்துல இருக்கு. தெலுங்குல லே அப்படின்னா எழு, பக்ஷி அப்படின்னா பறவைன்னு அர்த்தம். ராமன் அந்த பறவையை பார்த்து எழுந்திடு பறவை அப்படின்னு சொன்னதாலதான் அந்த ஊருக்கு லே பக்ஷின்னு பேர் ஏற்பட்டிருக்குன்னு அந்த ஊரோட வரலாறு சொல்லுது.
மூணாவது ஆதாரம், இலங்கையில ஒரு மிகப்பெரிய மனிதனோட கால் தடம் இன்னமும் இருக்குன்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஹனுமன் சீதையை தேடி பறந்து போகும்போது தன்னோட மிகப்பெரிய உருவத்தோடு பறந்து வந்து இலங்கையில வச்ச முதல் காலடி தடம் தான் இதுன்னு அந்த பகுதியில வாழ்ந்து வர பழங்குடி மக்கள் சொல்றாங்க. இல்ல இது மனிதர்களால் செயற்கையா கூட உருவாக்கப்பட்டிருக்கலாம்னு நினைச்சு அதை ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சியாளர்களும் முடிவுல இந்த காலடி தடம் செயற்கையானது இல்ல, பல ஆயிரம் வருடங்களுக்கு முன் ஏற்பட்ட உண்மையான காலடி தடம் தான் சொல்லியிருக்காங்க. நாலாவது ஆதாரம், ராமன் ஹனுமனை முதல் முதல்ல சந்திச்ச இடம் கிஷ்கிந்தான்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிஷ்கிந்தா அப்படின்ற அந்த இடம் கர்நாடகா மாநிலத்துல இருக்கிறதா ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த இடத்தை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணதுல அங்க நிறைய பழங்கால ஹனுமன் கோவில்களும் ஹனுமனோட நிறைய தடயங்கள் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுக்ரீவன் வாழ்ந்ததா சொல்லப்படுற அந்த குகையும் அந்த இடத்துக்கு பக்கத்துல இப்பவும் இருக்கு. அஞ்சாவது ஆதாரம், ராவணனுக்கு எதிரான போர்ல லக்ஷ்மணன் காயமடைஞ்சு மயக்க நிலையில இருந்தப்போ அவரை காப்பாத்துறதுக்காக ஹனுமன் இமயமலையிலிருந்து மூலிகைகள் நிறைந்த ஒரு சிறிய பகுதியான சஞ்சீவி மலையை பேர்த்து எடுத்துட்டு வந்து இலங்கையில வச்சு தேவையான மூலிகைகளை எடுத்துக்கிட்டு பிறகு மீண்டும் அந்த மலையை எடுத்த இடத்திலேயே கொண்டு போய் வச்சிருக்காருன்னு ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி எடுத்துட்டு போகும்போது அந்த மலையோட சில பகுதிகள் இலங்கையில விழுந்திருக்கு. இதை நிரூபிக்கிற வகையில இமயமலையில மட்டுமே இருக்கக்கூடிய சில அரிய வகை மூலிகை செடிகள் இலங்கையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த மூலிகை செடிகளை ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சியாளர்கள் இந்த செடிகள் எதுவுமே இந்த இடத்துக்கு சொந்தமானது இல்லை அப்படின்னும் இந்த அரிய வகை மூலிகைகள் இமயமலையில மட்டும்தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிறகு இமயமலையில இருக்க செடிகள் இங்க எப்படி வந்திருக்கும்னு ஆராய்ச்சி பண்ணும்போது ராமாயணத்துல நடந்த அந்த ஒரு இன்சிடென்டால மட்டும்தான் இது நடந்திருக்கும்னு அவங்களே ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா இதை தவிர்த்து வேற எந்த விதத்திலும் இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஆறாவது ஆதாரம், ராமாயண போறப்ப ராவணனோட படையில பெரிய பெரிய நான்கு தந்தங்களை கொண்ட யானைகள் எல்லாம் இருந்ததா ராமாயணம்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நான்கு தந்தங்களை கொண்ட யானை எல்லாம் எப்படி இருந்திருக்க முடியும்னு நம்ம ஒரு பக்கம் யோசிச்சாலும் இலங்கையில தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு இடத்தை தோண்டும் போது அங்க சில பெரிய பெரிய யானைகளோட எலும்பு கூடுகள் எல்லாம் கிடைச்சிருக்கு. இதுல ஆச்சரியம் என்னன்னா அந்த யானைகளுக்கு நான்கு தந்தங்கள் இருந்திருக்கு. ராமாயணத்துல சொல்லப்பட்டிருக்க அதே யானைகளோட படிவங்கள் இலங்கையில கிடைச்சதால அந்த யானைகள் ராமாயணம் காலத்துல வாழ்ந்து அழிஞ்சு போன யானைகளா தான் இருக்கும்னு அந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஏழாவது ஆதாரம், ராமாயணத்துல ராவணனோட பிரம்மாண்ட அரண்மனை இலங்கையோட மையத்துல காடுகள் நிறைஞ்ச இடத்துல இருந்ததா சொல்லப்பட்டிருக்கு. ராவணன் வாழ்ந்த அந்த பிரம்மாண்ட அரண்மனையை கண்டுபிடிக்க நிறைய ஆர்கியாலஜிஸ்ட் இலங்கையை சுத்தி ஆராய்ச்சி பண்ணாங்க. அப்ப இலங்கையோட மையத்துல இருக்க சிகிரியா அப்படின்ற இடத்துல ராவணனோட மிகப்பெரிய அரண்மனை இருந்ததுக்கான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. அங்க ராவண கோட்டை இருந்த இடத்தோட கட்டமைப்பை பார்த்து அந்த ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருமே திகைச்சு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ் மன்னன் ராவணனை பத்தின நிறைய குறிப்புகளும் அந்த இடத்துல கிடைச்சிருக்கு.
அடுத்த ஆதாரம் பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல ஹிஸ்டரி, மிஸ்ட்ரி அண்ட் மித்தாலஜி சம்பந்தமான நிறைய வீடியோஸ் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். சோ உங்களுக்கும் ஹிஸ்டரி அண்ட் மிஸ்ட்ரி வீடியோஸ் எல்லாம் பிடிக்கும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முக்கியமா அந்த பெல் ஐக்கான ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிபிகேஷன்லாம் உங்களுக்கு ஷார்ப்பா வந்து சேரும். அப்படி உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண விருப்பம் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு லைக் ஆவது பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எட்டாவது ஆதாரம், ராவணன் சீதையை கடத்தி கொண்டு போனதுக்கு அப்புறம் சீதை ராவணனோட அரண்மனையில தங்க மறுப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வேற வழி இல்லாத ராவணன் அவரோட அரண்மனைக்கு பக்கத்துல இருக்க அசோகவனம் அப்படின்ற இடத்துல சீதைக்கு எல்லா வசதிகளும் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அங்க தங்க வச்சிருந்தாருன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த அசோகவனம் இலங்கையில சீதை எலியா அப்படின்ற கிராமத்துல இருக்கு. அந்த இடத்தை ஹக்கா பொட்டானிக்கல் கார்டன் சொல்றாங்க. இந்த இடத்தை நீங்க இப்பவும் இலங்கைக்கு போனா பார்க்க முடியும். ஒன்பதாவது ஆதாரம், ராமாயணத்துல ஹனுமன் ஒரு முறை இலங்கையில இருக்க சில பகுதிகளில் தீ வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிட்டார்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் நடந்ததுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரமா இலங்கையில உசங்குடா அப்படின்ற இடத்துல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் அந்த பகுதி தீப்பற்றி எரிந்ததுக்கான தடயங்கள் இன்னைக்கும் இருக்கு. பத்தாவது ஆதாரம், ராமன் சீதையை மீட்டு கொண்டு வந்ததுக்கு பிறகு சீதை அவங்களோட புனித தன்மையை நிரூபிக்க அக்னி பரீட்சை பண்ண வேண்டியிருந்தது. அன்னைக்கு சீதை அக்னி பரீட்சை பண்ண இடம் இப்பவும் இலங்கையில் இருக்கு. அந்த இடத்தோட பேர் திவிரும்பலான்னு சொல்லப்படுது. இந்த இடத்தையும் இப்பவும் நீங்க இலங்கைக்கு போனா பார்க்க முடியும். ஓகே கைஸ், இப்போ நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ராமாயணம் உண்மைதான் அப்படின்றத நிரூபிக்க ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருந்த ஒரு முக்கியமான பத்து ஆதாரங்களை தான் இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோல பார்த்த ஆதாரங்களை வச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்க? ராமாயணம் உண்மையிலேயே நடந்திருக்கா இல்ல கட்டுக்கதையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஒன்ஸ் அகைன் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி முக்கியமா அந்த பெல் ஐக்கனை ஆல்ல போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.